நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது மக்கள் ஏடு, மக்களுக்கான ஏடு. நெல்லிக்குப்பத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் இன்று வியாழக்கிழமை நடைபெற்றது. முகாமை நகரமன்ற தலைவர் ஜெயந்தி துவக்கி வைத்தார். முகாமில் கலந்து கொள்ளாமல் புறக்கணித்து அலட்சியம் காட்டிய மூன்று துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை கோரிய பொதுமக்கள். நெல்லிக்குப்பம் நகராட்சிக்கு உட்பட்ட பெரிய தெரு தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை நகரமன்ற தலைவர் ஜெயந்தி துவக்கி வைத்து பார்வையிட்டார். மேலும் மேற்படி முகாமில் நகரமன்ற துணைத் தலைவர் கிரிஜா, ஆணையர் கிருஷ்ணராஜன், மேலாளர் சரவணன் மற்றும் திமுக பொதுக்குழு உறுப்பினர் ராதாகிருஷ்ணன், திமுக நகர செயலாளர் மணிவண்ணன், விசிக நகர செயலாளர் திருமாறன், நகரமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேற்படி முகாமிற்கு 18க்கும் மேற்பட்ட துறைகள் கலந்து கொள்ள ஏற்பாடு செய்திருந்த நிலையில் சிறு குறு தொழில் துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை மற்றும் மருத்துவ காப்பீடு துறையைச் சார்ந்த அதிகாரிகள் முகாமில் கலந்து கொள்ளாமல் புறக்கணித்தனர். இதனால் மேற்படி துறை சார்ந்த பணிகளுக்காக வந்த பொதுமக்கள் திரும்பி சென்றனர். இது குறித்து பொதுமக்கள் கூறுகையில், அரசு அறிவித்தும் அலட்சியம் காட்டும் துறை அதிகாரிகள் மீது ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தனர். இதனால் நகராட்சி அலுவலர்கள் செய்வது தெரியாமல் விழிபிதுங்கி நின்றனர்.